படம் பார்த்தோம் சார். என் பேர் சுதாகர். நாங்கள் குரோம்பேட்டிலேருந்து வரேன். ரொம்ப நான் அருமையாக இருக்குது படம். உண்மையில இப்போ அவர் வில்லனா நடித்தவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. இந்த இன்ஸ்பெக்டரா இது பண்ணவர் ரொம்ப, அதாவது க ரொம்ப இந்த சமூகத்துக்கு என்ன தேவையோ அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு படம் இது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பார்க்க எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப நல்ல படம் சார். இந்த படம் பேர் சவுடு சார். சவுடு அருமையான படம் சார். நம்ம எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பாருங்க, நல்லா இருக்கு படம். என்டர்டைன்மெண்ட்டாக ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க சார்.
சவுடு படம் பார்த்துட்டு வந்தோம். மூவி ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பத்தோட வந்து எல்லாரும் கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம். தேவி கலால படம் ஓடுது. வாங்க எல்லாரும் கண்டிப்பா படம் பார்க்க. ஃபேமிலியா பார்க்கலாம். நல்ல மூவி.
ஹாய், படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ எல்லாருமே ஃபேமிலியா பாக்குற ஒரு மூவியா தான் இருக்கு. ஸோ வில்லன் கேரக்டர்ல இருந்து ஹீரோ கேரக்டர் எல்லாமே சூப்பரா கலக்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ டைம் போனதே தெரியல. எல்லாருமே ஃபேமிலியா வந்து பாருங்க, என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஸோ எமோஷனலாக ஒரு மூவி. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து வெற்றி அடைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து சவுடு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம டேரக்டர் பகவதி பாலா தான் ஹீரோ பண்ணியிருக்காரு. படம் நல்லா இருக்கு. தேட்டர்ல குடும்பத்தோட வந்து பாருங்க. முக்கியமா இப்போ தேவைப்பட்ட படம் அது. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். நல்லா இருக்கு. மியூசிக் சூப்பரா கலக்கிட்டாங்க. வேற லெவல் பாட்டுலாம் நல்லா இருக்கு, வைப்பா இருக்கு. நல்லபடியா பாருங்க. Super, thank you.
Acting நல்லா பண்ணியிருந்தாங்க. சோசியல் கண்டென்ட்னா தர்மம் இல்லைன்னு ஒரு இது சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நம்ம கெட்டது பண்ணாலும் கடைசியில தர்மம் வெல்லும், அந்த மாதிரி ஒரு சின்ன கண்டென்ட் தான். ஸோ ஓகே, கண்டென்ட் நல்லா இருந்துச்சு. ஓகே.
என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஷோபிகா, இவங்களுக்காக தான் படம் பார்க்க வந்தோம். எங்க வில்லி ரோல் அண்ட் ஐட்டம் சாங் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you.
பார்த்தோம், நல்லா இருக்கு. ஃப்ரெண்டு சோபிகா நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. வில்லி ரோல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐட்டம் சாங் ஆடியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் வந்து பாருங்க. மக்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். தர்மம் வெல்லும்னு நல்லா கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு படம். பாருங்க, கண்டிப்பாக பாருங்க.
ஸோ.
பகவதி பாலா சார் சவுண்டு படம் பார்த்துட்டு வந்தேன். படம் நல்லா இருந்துச்சு. மியூசிக் வந்து நல்லா இருந்துச்சு. மூவி நல்லா இருந்துச்சு. மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு. வேற என்ன சொல்ல தெரியல.
படம் பார்க்குற அளவுக்கு இருக்கு. கான்செப்டோட நல்ல கான்செப்டோட எடுத்தாங்க. Thank you.
On பண்ணிட்டீங்களா? ஆ, சவுடு படம் ரிலீஸ்ண்ணா. க்ளோஸ் க்ளோஸ் இன்னைக்கு வந்து சவுடு படம் ரிலீஸு. எங்கள் டேரக்டர் சார் பகவதி பாலா சார் நடிச்சிருக்காரு. ஆ, படம் நல்லா இருக்கு. ஓகே, சூப்பராக இருக்கு, பார்க்கலாம். நாங்கள் வந்து இப்போ காஞ்சிபுரம் வந்து இருக்கோம். கூட்டம் எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, பெரிய விஷயம். அடுத்த படம் எங்களுக்கு ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை பாருங்க, சூப்பராக இருக்கும் படம். Thank you.
விட பெட்டரா இன்னும் நல்லா பண்ணலாம்னு தோணுது. வேற எதுவும் சொல்றது.